பட்டு, பட்டு, happy birthday. Hi friends, எல்லாருமே பட்டு பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப thanks. And cake வாங்கிட்டோம். கேக்கில் வந்து பட்டுவோட பிக்சர் போட்டு வாங்கியிருக்கோம். இப்போ வந்து டெக்கரேட் பண்ண போகிறோம் வீட்டை. பலூன்ஸு, பட்டுவோட பேர் இதான் ரொம்ப முக்கியம், ஹைலைட்டு. இங்கேயே பட்டுவோட பேர், அப்புறமா டெக்கரேட் பண்ண பலூன்ஸு, இந்த ஹாப்பி பர்த்டே கிட்டும், அப்புறமா ரொம்ப ஸ்பெஷல் பட்டுவோட ட்ரெஸ்ஸு. இதுதான் கொஞ்சம் ஸ்பெஷலே. பட்டுன்னு இது லெட்டர்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். இது வந்து இப்போ நம்ம எல்லாமே டெக்கரேட் பண்ண போறோம். வாங்க, டெக்கரேட் பண்றத பார்க்கலாம்.
ம். டிடினா?
டி டி வந்து இங்க பாருங்க. P P A T T T T
ம்.
U, பட்டு. பட்டு உட்காரு, உட்காரு. குட் பாய்.
ஓகேவா?
பின்னாடி காமிங்க. நல்லா பின்னாடி தான் நல்லா இருக்கு.
பட்டு, இங்க வா, இப்படி போ.
நம்மளுக்கு
பிரிக்க.
அக்காங்களாம் எவ்வளோ வேலை, நீ டெய்லியும் வேலை செய்யற. அக்காங்க இன்னைக்கு ஒரு நாள் உனக்காக வேலை செய்யறாங்க பாரு. பட்டோ, உட்காரு பட்டோ.
இது வந்து பட்டுவால பார்க்க முடியல.
ம்.
நானும் எதுனா செய்யணும், நானும் எதுனா செய்யணும்.
துடிக்குது அவருடைய இதயம். எப்படி என்னவோ, எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கடா ப்ளீஸ்டா அப்படின்றாரு அவரு. நல்லா உட்காரு பட்டே, உட்கார். ம், குட் பை பட்டே. அக்காவை பாரு.
இப்ப பட்டு ஓட்டணுமா?
ம். ஏய், நம்ம கிட்ட நிறைய பர்த்டே இதுலாம் இருந்தது. எங்கடி? எங்கடா? உனக்கு தெரியுமா? ஏய், ஒட்டியாச்சு. அங்க பார்.
பா.
அங்க பார், பா.
பா ஒட்டிட்டோம்.
ம்.
வந்து பி.
டீ ஒட்டணும்.
டி ஒட்டிட்டோம், டி ஒட்டிட்டோம். ஆஹா, பி ஒட்டிட்டோம்.
பட்டு, பட்டு பிரியா. இது வந்துட்டு எட்டாவது அதிசயம். இதுல இருந்து ஸ்னோ வருது.
சுமார் ஒட்டு ஒட்டு. PATTU, பட்டோ.
அவ
ஏ, அந்த பேப்பர் சாப்பிட்றான் பாரு.
அவன் PATTLன்றா மித்ரா.
வாய், வாய் ரொம்ப பாக்குறதெல்லாம் வாயில போட்டுக்கணும்.
எக்ஸாம் பேட்ல அன்னைக்கு எக்ஸாம் பேட் எடுத்து வாயில.
ஓகேவா?
ம்.
வந்து இப்போ ஒரே ஒரு லெட்டர்.
போட்டுக்கினாரு அவரு அங்க.
ஒரே ஒரு லெட்டர் தான் இருக்கு நமக்கு.
அதான் ஒரு அந்த பேர்ல ஒரு பிராண்ட் இருக்கும். என்னம்மா?
உட்காரேன்.
உட்கார்றா.
நீ எதுக்கு இங்க வரேன்னு எனக்கு தெரியும். அந்த டேப் எடுக்க தானே.
வேலை ஏதாவது கொடுங்க, வேலை இருந்தா கொடுங்க.
வேலை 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 வேலை.
அவன் இதயம் துடிக்கின்றது.
வேலை செய்ய வேண்டும் என்று.
அரசே, இவருக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுங்கள். இவர் இதயம் துடிக்கிறது வேலை.